டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
மனிதனுக்கு ஆதி காலத்திலிருந்தே மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு விலங்கு பசு மற்றும் காளை மாடாகும். இதில் காளை மாடு விவசாயத்திற்கு அதிகம் பயன்படுத்தப்பட்டது. பசுமாடு ஒரு தெய்வீக விலங்காகவே நமது கலாச்சாரம் பாவித்தது. பல தெய்வங்கள் வாசம் செய்யும் உடலை கொண்ட பசுவை பூஜிக்கும் முறைதான் கோபூஜை. பல்வேறு பலன்களை அள்ளித்தருகிற அற்புத சக்தி வாய்ந்த கோமாதா பூஜை செய்யும் முறையையும் அதனால் ஏற்படும் பலன்களையும் இங்கு தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் பசு இருப்பவர்கள்தான் இந்த பூஜையை செய்ய வேண்டும் என்பதில்லை. பசு இல்லாதவர்களும் பசு வைத்திருப்பவர்களிடம் கொஞ்ச நேரத்துக்கு பசுமாட்டை கேட்டு உங்கள் வீட்டிற்கு அழைத்து இந்த பூஜையை செய்துவிட்டு பசுவை திருப்பித் தரலாம். இந்த கோ பூஜைக்காக பசுவை பிறருக்கு தந்து உதவுபவர்கள் பசுவையே தானம் செய்த புண்ணியத்தை பெறுகிறார்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. முதலில் பசுமாடு விரும்பி சாப்பிடக்கூடிய அருகம்புல், அரிசி, வெள்ளக்கலவை, வாழைப்பழம், பால் சாதம் போன்றவற்றையும் பூஜைக்கான தேங்காய், தாம்பூலம், பூமாலை மற்றும் பூஜைக்குரிய பொருட்களை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். கன்றிட்ட பசுமாட்டை அதன் கன்றுடன் அழைத்து வந்து குளிக்க வைத்து கொம்புகளில் மஞ்சள் பூசி மாலை அணிவிக்கவும். அருகம்புல்லை கொடுத்து வீட்டுக்கு அழைப்பது போல பசுவின் முன் ஒரு பலகை வைத்து அதன் மேல் காமாட்சி தீபம் அல்லது கமல தீபம் என்கிற ஐஸ்வர்ய தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். எட்டு விதமான வாசனை மலர்களை எடுத்துக்கொண்டு முதலில் காமதே நேர ஸ்முத்பூதே ஸ்வர்தாம பலப்பிரதே தியாயாமி சௌரபேயி துவாம் ரிஷபத்னி நமோஸ்துதே என்று மூன்று முறை மந்திரம் துதிக்க வேண்டும். இந்த கோ பூஜையின் முக்கிய அம்சமான பசுவின் உடலை வழிபடும் அங்க பூஜை கீழே தந்துள்ள மந்திரங்களை உச்சரித்தபடியே பசுவின் உடற்பாகங்களில் குங்குமத்தை இட்டு பூஜிக்க வேண்டும். பிறகு தூப தீபம் காட்டி பொங்கல், அரிசி, வெள்ளக்கலவையை நிவேதனம் செய்து தேங்காய், பழம் படைத்து அதற்கு ஆரத்தி செய்து பிறகு அவற்றை பசுவுக்கு உண்ணக் கொடுக்கவும். பசுவை மூன்று முறை வலம் வந்த பிறகு கோமாதாவே எங்கள் குலம் தழைத்திடவும் ஏற்றம் பெற்று வாழ்ந்திடவும் என்றும் பக்கத்துணை இருக்க திருமகள் அருளை கூட்டி நீடிய எட்டாத செல்வமும் எட்ட வைப்பாய், பசியும் பிணியும் போக்கி விடும் பாலை தந்திடும் மாதாஜி செல்வத்திருவே போற்றியம்மா என்று கூறி கோமாதாவை சுற்றி வந்து விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து வணங்கி அதன் பின்பகுதியை தொட்டு வழிபட வேண்டும். கோமாதா வாழ்த்தினால் உங்கள் வாழ்க்கையில் வளம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.